அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோல நம்ம பார்க்க போகின்ற தலைப்பு காதல் திருமணம். ஜாதகரை பார்த்த உடனே இது காதல் திருமணமா எப்படி கண்டுபிடிக்கலாம், அதெல்லாம் இந்த வீடியோல சொல்லித்தர போறேங்க. காதல் திருமணத்துக்கு உண்டான பாவம் அது மட்டும் தெரிஞ்சா போதும். ஓகே, ஸோ ஃபர்ஸ்ட் வந்து காதல் திருமணத்துக்கு உண்டான பாவம் எதுன்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். அதுக்கப்புறம் எக்ஸாம்பிள் சார்ட்டோட நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்றேங்க. காதல் திருமணத்துக்கு உண்டான பாவம் ரெண்டு, ஐந்து, ஏழு, பதினொன்று. ஏன் ரெண்டு செகண்ட்னா, ரெண்டு வந்து பார்த்தீங்கன்னா அது குடும்பம், குடும்பத்தில் ஒத்துக்கணும் இல்லையா, அதனால தான். அதே மாதிரி ரெண்டாம் பாவத்துடைய காரகம் புது நபர் வருகை. ஓகே, அடுத்தது ஐந்து. ஐந்து என்பது ஆள் மன எண்ணம். மனசுல ஒரு ஆசை ஏற்படுதுன்னா அது காரணம் ஐந்தாம் பாவம் தான். ஐந்தாம் பாவம் தான் காதலை குறிக்கும். அடுத்தது ஏழாம் பாவம். ஏழாம் பாவம் தான் திருமணம். ஏழாம் பாவம் தான் லைஃப் பார்ட்னரை குறிக்கக்கூடிய இடம். ஏழாம் பாவம் தான் தாம்பத்திய சுகத்துக்கு உண்டான பாவம். அடுத்தது பதினொன்றாம் பாவம் ஆழ் மன எண்ணம் நிறைவேறுதல், அதுதான் மகிழ்ச்சி தரக்கூடிய பாவம், அதுதான் லாபஸ்தானம் சொல்லுவோம். ஓகேங்களா? இப்போ ரெண்டு, ஐந்து, ஏழு, பதினொன்று தொடர்பு இருந்தாலே ஆட்டோமேட்டிக்கா அந்த ஜாதகருக்கு காதல் திருமணம் தான் நடக்கும் என்று நம்ம உறுதியாக சொல்லலாம். பலன் மிஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு கிடையாது. ஓகேங்களா? சரி, இப்போ ஃபர்ஸ்ட் எக்ஸாம்பிள் விருச்சிக லக்னம். விருச்சிக லக்னத்துக்கு பதினொன்னுல குரு போட்டிருக்கேன். சரிங்களா? இப்போ குருவுடைய வீடு எந்த வீடு வந்து பாருங்க, ரெண்டாம் வீடு வருது. குருவுடைய வீடு அடுத்த வீடு ஐந்தாம் வீடு வருது. அடுத்தது குரு எங்க உட்கார்ந்துருக்காரு? பதினொன்னுல உட்கார்ந்துருக்காரு. குரு தன்னுடைய ஒன்பதாம் பார்வை மூலமாக ஏழாம் இடத்துக்கும் பார்க்கிறாரு. இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு, ஐந்து, ஏழு, பதினொன்னு தொடர்பு ஏற்பட்டிருக்கு. அதனால இந்த ஜாதகம் பார்த்த உடனே சொல்லலாம் இது காதல் திருமணம் ஜாதகம். அடுத்த எக்ஸாம்பிள் கும்ப லக்னம். கும்ப லக்னத்துக்கு பார்த்தீங்கன்னா பதினொன்னுல குரு இருக்காரு. இப்போ குருவுடைய வீடு சேம் அதே எக்ஸாம்பிள் தான். பார்க்கும்போது ரெண்டு, ஐந்து, ஏழு, பதினொன்னு தொடர்பு ஏற்படுது. அதனால இதுவும் காதல் திருமணம். அடுத்த எக்ஸாம்பிள் ரிஷப லக்னம். ரிஷப லக்னத்துக்கு ரெண்டாம் அதிபதி புதன் லக்னத்திலேயே இருக்காரு. இப்ப புதனுடைய வீடு எடுங்க, புதன் பார்க்கிற பார்வை எடுங்க போதும். ரெண்டு, ஐந்து, ஏழு, ரெண்டு, ஐந்து, ஏழு இந்த லக்னத்துக்கு தொடர்பு இருக்கனால இந்த ஜாதகருக்கும் காதல் திருமணம். அடுத்த எக்ஸாம்பிள் தனுசு லக்னம். தனுசு லக்னத்துக்கு நாலுல செவ்வாய் போட்டிருக்கேன். சரிங்களா? அப்போ செவ்வாயுடைய வீடு ஐந்து, செவ்வாயுடைய நாலாம் பார்வை எங்க விழுது? ஏழாம் வீட்டுக்கு. செவ்வாயுடைய எட்டாம் பார்வை எங்க விழுது? பதினொன்றாம் வீடு. அப்போ ஐந்து ஏழு பதினொன்று தொடர்பு இருக்கு. அதனால இந்த ஜாதகருக்கும் காதல் திருமணம். அடுத்த எக்ஸாம்பிள் பாருங்க, மேஷ லக்னம். மேஷ லக்னத்துக்கு ரெண்டாம் அதிபதி சுக்கிரன் ஐந்துல போட்டிருக்கேன். இப்போ மேஷ லக்னத்துக்கு சுக்கிரன் ஐந்துல உட்கார்ந்துருந்தா சுக்கிரனுடைய வீடு பாருங்க ரெண்டு ஏழு, சுக்கிரன் இருக்கிற இடம் ஐந்து, சுக்கிரன் பார்க்கிற இடம் பதினொன்று, ரெண்டு ஐந்து ஏழு பதினொன்று தொடர்பு ஏற்படுத்துங்களா? அதனால இந்த ஜாதகருக்கும் காதல் திருமணம். அடுத்த எக்ஸாம்பிள் துலா லக்னம். துலா லக்னத்துக்கு செவ்வாய் ஐந்துல போட்டிருக்கேன். அப்போ ரெண்டு ஐந்து ஏழு பதினொன்று தொடர்பு ஏற்படுது. அதனால இந்த ஜாதகருக்கும் காதல் திருமணம். அடுத்தது தனுசு லக்னம். தனுசு லக்னத்துக்கு ரெண்டில் செவ்வாய், ஐந்தில் சனி பகவான். இப்போ இந்த இடத்துல என்ன நடக்குது? சனி செவ்வாய் பரிவர்த்தனை நடக்குது. சரிங்களா? இப்போ பாருங்க, இந்த பரிவர்த்தனை மூலம் கூட நம்ம கண்டுபிடிக்கலாம் காதல் திருமணத்தை. இப்போ ரெண்டு ஐந்து ஏழு பதினொன்று தொடர்பு ஏற்படுது. அதனால இதுவும் காதல் திருமணம். அடுத்தது ரிஷப லக்னம். ரிஷப லக்னத்துக்கு ரெண்டுல செவ்வாய். இப்போ பார்த்தீங்கன்னா செவ்வாய் ரெண்டு ஐந்து ஏழு தொடர்பு ஏற்படுது. அதனால இந்த ஜாதகருக்கும் காதல் திருமணம். அடுத்த எக்ஸாம்பிள் தனுசு லக்னம். தனுசு லக்னத்துக்கு ஏழுல செவ்வாய். இந்த செவ்வாய் மூலியமா பார்த்தீங்கன்னா ரெண்டு ஐந்து ஏழு தொடர்பு ஏற்படுது. அதனால இதுவும் காதல் திருமணம். அடுத்த எக்ஸாம்பிள் கும்ப லக்னம். கும்ப லக்னத்துக்கு ஐந்தில் சனி இருக்கார். ஓகேங்களா? இப்ப சனி பார்வை மூலியமா பாருங்க, ரெண்டு ஐந்து ஏழு பத்து தொடர்பு ஏற்படுதுங்களா? அதனால இந்த ஜாதகரும் காதல் திருமணம் ஜாதகர் அப்படின்னு நம்ம உறுதியா சொல்லலாம். அடுத்த எக்ஸாம்பிள் ரிஷப லக்னம். ரிஷப லக்னத்துக்கு பதினொன்னுல செவ்வாய் இருக்கார். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக ரெண்டு ஐந்து ஏழு பதினொன்று தொடர்பு ஏற்படுது. அதனால இந்த ஜாதகருக்கும் காதல் திருமணம். அடுத்தது மேஷ லக்னம். மேஷ லக்னத்துக்கு பதினொன்னுல சுக்கிரன் இருக்காரு. சுக்கிரனுடைய வீடு, சுக்கிரனுடைய பார்வை இருக்கிறனால ரெண்டு ஐந்து ஏழு பதினொன்று தொடர்பு ஏற்படுது.
இதுவும் காதல் திருமண ஜாதகம். பாத்தீங்களா? இந்த ரெண்டு ஐந்து ஏழு பதினொன்று பாவம் வச்சாலும் சரி, ரெண்டு ஐந்து ஏழு இருந்தாலும் சரி, ஐந்து ஏழு பதினொன்று இருந்தாலும் சரி, அந்த ஜாதகர் காதல் திருமணம் என்று நம்ம உறுதியாக சொல்லலாம். பலன் மிஸ் ஆகாது. ஜஸ்ட் மூணு செகண்ட்ல ஈஸியாக கண்டுபிடிச்சு சொல்லலாங்க. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நான் நம்புகிறேன். இது போன்ற ஜோதிட சம்பந்தமான வீடியோக்கள் தொடர்ந்து வந்துகிட்டே இருக்க போது இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய ஜோதிட நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. வேறொரு தலைப்பில் மீண்டும் விரைவில் சந்திப்போம். உங்கள் அன்பு நண்பன் கார்த்திக் பாபு. நன்றி, வணக்கம். அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ ஜோதிட நண்பர்களுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய வீடியோ. இந்த வீடியோவில் என்னுடைய அடிப்படை ஜோதிடம் பிடிஎஃப் ஃபைல் அறிமுகம் செய்ய போகிறேன் மற்றும் பலன் எடுக்கும் முறை பிடிஎஃப் ஃபைல் அறிமுகம் செய்ய போகிறேன். உங்களுக்காக, குறிப்பாக ஜோதிட நண்பர்களுக்காக, ஜோதிடத்துறையில் சம்பாதிக்கணும், ஜோதிடத்துறையில் சாதிக்கணும், ஜோதிடத்துறை மேலும் வளரணும், ஜோதிடத்துறை அடுத்த தலைமுறைக்கு கொண்டு செல்லணும் என்பதற்காக இந்த வீடியோ. ஸ்கூல்ல படிக்கக்கூடிய சப்ஜெக்ட் கிடையாது ஜோதிடம். நவகிரகத்தோடு பழகக்கூடிய சப்ஜெக்ட் தான் ஜோதிடம். எத்தனை வருஷம் ஜோதிட ஃபீல்டில் இருக்கிறோம் என்பது முக்கியம் இல்லை. ஜோதிடத்தில் எந்த அளவுக்கு பலன் துல்லியமாக சொல்ல முடியுது என்பதுதான் முக்கியம். கிளைண்ட் கேட்கிற கொஸ்டினுக்கு ஈஸியாக ஆன்சர் சொல்லலாம். பலன் மிஸ் ஆகுறதுக்கு வாய்ப்புகள் கிடையாது. நீங்கள் நிச்சயமாக ஷார்ட் பீரியடில் ஜோதிடம் கற்றுக்கலாம். நான் ஷார்ட் பீரியட் என்று சொன்னது minimum six months, maximum eight months ஆகும். என்னுடைய யூடியூப் சேனல் ஃபஸ்ட்டு வீடியோவில் சொன்ன ரூல்ஸ் மறக்காமல் ஃபாலோ பண்ணுங்கள். பலன் சொல்லணும், கரெக்டாக சொல்லணும், குயிக்காக சொல்லணும். அதை கண்டுபிடிக்க ஷார்ட் மெத்தட் யூஸ் பண்ணணும். ஜோதிடம் கற்றுக்கணும், அதுவும் ஷார்ட் பீரியடில் கற்றுக்கணும் என்று விரும்புகிறவங்க என்னுடைய வீடியோ ஃபாலோ பண்ணுங்கள். Okay, good. Next, என்னுடைய அடிப்படை ஜோதிடம் பிடிஎஃப் ஃபைல் ஒரு ஒரு பேஜும் என்னுடைய கையில் எழுதி ஸ்கேன் செய்து பிடிஎஃப் ஃபைலில் வித் பாஸ்வேர்டுடன் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அடிப்படை P D F file one twenty pages இருக்குங்க. பலன் எடுக்கும் முறை பிடிஎஃப் ஃபைல் அதுவும் ஒரு ஒன் டுவெண்ட்டி பேஜஸ் இருக்குது. இந்த ரெண்டு பிடிஎஃப் ஃபைல் எனக்கு வேண்டும் என்று விரும்புகிறவங்க என்னை தொடர்பு கொள்ளவும். உங்கள் மெயில் ஐடிக்கு அனுப்பப்படும். இதற்கு பேமெண்ட் செலுத்தும் முறை மற்றும் கட்டணம் டீட்டெயில்ஸுக்கு ஸ்கிரீனில் தெரிகின்ற நம்பரை தொடர்பு கொள்ளவும். சமுதாயத்தில் சாதனையாளராகவும் ஜோதிடத்துறையில் புகழ் பெற்றவராகவும் நிச்சயம் உங்களால் வெற்றி பெற முடியும். வாழ்த்துக்கள். மீண்டும் விரைவில் சந்திப்போம். உங்கள் அன்பு நண்பன் கார்த்திக் பாபு. நன்றி, வணக்கம்.